Praveen அவர்களுடைய மாடு. நடைபெறுகிற பூஞ்சிட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முப்பத்தி ஏழு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிற. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, குதிரை இருக்கு, யாரும் போயிடாதீங்க. தற்பொழுது முதலாவதாக தாளனூர் திருமலை சாமிதுனை K P Praveen Guhan brothers Nilaiyur Sai brothers இணைந்து. இரண்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Rajendrapuram Chidambara Konar அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக குருவி கூத்தனேந்தல். ஒரு செட்டு பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. அப்பா பாக்கு பைக் வாங்க, பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, முன்னாடி போற பைக் போங்க, ஏ பைக் போ, கார் போட்டுவியா, கார் போட்டுவியா. முதலாவதாக குருவி கூத்தனேந்தல் அம்மன் ஜெயபாலன் காலனி காடு எஸ் ஆர் எம் நபியாபானு. தற்பொழுது மீண்டும் முதலாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா தாளனூர் அண்ணம்மாள் பிரவீன் அவர்களுடைய மாடு. ஐயோ பைக்கு பேரணி போங்கடா, நல்லா இருப்பியாப்பா சாமியரா போங்கடா. முதமாடு கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரவீன் அவர்களுடைய மாடு. பட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் நிற்கிறான். இரண்டாவதாக Palanur K P Praveen Guhan brother Nilaiyur Sai brother இணைந்து. தம்பி போங்கப்பா, பைக் போங்கப்பா, முன்னாடி நல்லா முன்னாடி தள்ளி போங்க, பைக்கு மாடுகளுக்கு உள்ள மாட்டிக்கிறாதீங்க. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Rajendrapuram Chidambara Konar. தற்பொழுது நான்காவதாக குருவி கூத்தனேந்தல் அம்மன் துணை ஜெயபாலன்.
ஆ சைடில் சைடில் அப்படியே கிடங்க. போவா சும்மா அப்படியே சைடில் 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 வராங்க.
முதமாடு கருவடை சேரி
சைடில் அப்படியே வராங்க.
S R K Rithik Sathaiya Adanur Annammal துணை ரவீன் அவர்களுடைய மாடு.
அப்படியே போயிட்டுங்க.
போட்டு போட்டு போட்டு.
போவேன். ஆ, ஓட்டணும்.
பஸ்ஸு கிடக்கு கவனம், சாரதிகள் பஸ்ஸு கிடக்கு கவனம். ஒரு சொட்டு குதிரை வேற இருக்கு. மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை
ஆ ஆ போனேன்.
அமரன் பிரதர், இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா. இன்னொன்னு இருக்கு, குதிரை இருக்கு, போயிடாத ரெண்டு பட்டாணி. நீ கேட்கப்பட்டி சிவா கிடக்க மாட்டியாடா நீ? பதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. போட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா, ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரபீன் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வீரியங்கோட்டை வீர சுப்பு ராஜமங்கை நினைவாக ராணி நீலகண்டன்.
நான்காவதாக தினையாகுடி கருப்பையா தேவர் நினைவாக வழக்கறிஞர் ஆர் கே சிவா. ஐந்தாவதாக Nilaiyur Sai brothers Thalanur K P Guhan Praveen brother. ஆறாவதாக வெள்ளூர் ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brothers Rajendrapuram Chidambara Konar. புலிக்குட்டி அப்புறம் பூனைக்குட்டி ஆயிடுவாரு. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரு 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 அப்புறம் நல்ல ஓரம் கட்டி பாடிய மாடு எல்லாம் போகட்டும்.
ம் இது டிராக்டர் தான்ட்டேன்.
அதான் வந்துடுறேன். ஆ ஓகே தான், போய் திரும்ப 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 இத்தனை மாடோ திரும்புங்க.
அதான் நான் இங்கே கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன், அவன் இடையில வந்து கொடுக்குறான்.
இடையில வந்து புடுங்குறான் அவன்.
அதனால புடுங்க விடலை, புடுங்கிட்டேன்.
வளையா யாரே எல்லாம் அடிக்கிறீங்க போயிட்டு. ஏ வளையா ஆமா நான்
<laughs>
வாத்தா வாத்தா வாத்தா.
Car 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 போனேன் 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 போனேன்.
மாமா அது போயிருச்சா? எத்தனை வண்டி
கொடியில வண்டி பிடிச்ச யாருங்க?
தெரியலையே.
உங்க ஊரான்னு சொல்லி இருந்தாரு, ரத்தனம் படுத்திட்டு இருந்தாரு.
ஆ இவன் நான் அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
வீட்டுக்கு ஒரு
எல்லாமே அப்படி சாயங்காலம் எல்லாமே அப்படித்தான் இருக்கு. வந்தாலே ஒருத்தன் வாயில சும்மா அந்த
பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
முத மாடை எடுத்துறேனே.
மொதல் தானே அது போயிடுச்சு, நான் விட்டுருங்க.
ஆ
உங்களுக்கு போட்டி தான் மெயின்.
ஆ
மொதல் மாதம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு வேணும்.
ரெண்டு வண்டி போகுது. அருண் போகிறாங்க.
அருண் பையில போயிட்டுருமா?
அதான் இல்லைன்னா மைக் வண்டி நேரம் வந்துருக்கேன். அதுதான் அண்ணே ரெண்டு வண்டி போகுது. நான் போமா?
முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர். இரண்டாவதாக கருவடை சேரி விஸ்வநாத் பின்னாடி ஒன்னு ரெண்டு மாடு தனியா அப்படி நில்லுப்பா. முத மாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் வாங்க பாப்பா. ஐயா ஓட்டுங்கயா ஓட்டுங்க அண்ணே ஓ ஓட்டுங்கயா பைக் போங்க முன்னாடி மாடு ஓட்ட விடுங்க போங்கப்பா. முத மாடு ரத்தன கோட்டை ஓரமாங்கக்கா. இரண்டாவதாக கருவடை சேரி. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர் கொன்னக்காடு நட்சத்திரம். இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரிப்பி சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள். முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. பஸ்ஸெல்லாம் அங்கே ஒதுக்குங்க. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ். இரண்டாவதாக கருவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரபீன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா பசு கிடக்கு. மரக்காவலசி அருணா நாட்டாணி சூர்யாவா அவ்வளவுதான். இன்னும் அறுபது மைல் தான் கோடு முடிஞ்சிடும்.
மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா ரத்தன கோட்டை அமரன் பிரதர்.
ஆனால் இது ஓட்ட நல்லா இருக்கும் வெளியில.
ம்
இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரவி.
அங்கே யாரும் இல்லையா? கிறிஸ் எடுக்கிறாரா?
ஆமாம் ஆமாம், அவன் இந்த வந்துட்டுருக்கான்.
கிறிஸ் எடுக்கிறியோ?
முதமாடு ரத்தன கோட்டை, இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையாவா.
பைய போ ப்ரோ.
சரி, இங்கே ஆல்சோ
போட்டு. மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரபீன் அவர்களுடைய மாடு. கார் போட்டு வாங்க வாங்க வாங்க, பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு ஓட்ட ஆரம்பிச்சா. கார் போட்டு கார் போட்டு பைக் ஓட்டுப்பா பைக் ஓட்டுங்கயா. மொதமாடு ரத்தன கோட்டை, இரண்டாவதாக கரவடை சேரி. மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ், இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்தி சாத்தையா அவர்களுடைய மாடு.
ப்ரோ அப்படியே போட்டோம். பை பைய போட்டோம், பைய போட்டோம்
முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ், இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. கார் போட்டு.
ப்ரோ. பைய போ, பைய பைய போங்க.
மொதமாடு ரத்தன கோட்டை அமர் ரத்தன கோட்டை அமரன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள் துணை ரபீன் அவர்களுடைய மாடு. மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. நாட்டாணி சூர்யாவும் சிவா ஓட்டுற மாடு. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர், இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா. மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Karavadai Cheri S R K Rithik Sathaiya. முதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ். மொதமாடு ரத்தன கோட்டை அமரன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கரவடை சேரி எஸ் ஆர் கே ரித்திக் சாத்தையா ஆதனூர் அண்ணம்மாள்.
காரை ஊற கட்டிக்கங்க அப்படியே.
வாப்பா வாப்பா சூர்யா வாப்பா வாப்பா. ரெண்டாவது மாடு பூரணி பாரிமா பார்வையாளர் கவனம். வீடியோக்காரர் விலகியா பாய்மானியா வீடியோ தள்ளியா கொம்பு ஒன்பது. ஐயோ தள்ளுறா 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 எல்லாரும் தள்ளுறா. மாட்டை விரட்டு அருணு பையன் மாட்டை கொண்டு வா அருணு கூட்டத்தை விரட்டிட்டு கொண்டு வா. மூணாவது மாடு வருது விலகியா தள்ளி நில்லையா பார்வையாளர் விலகியா. மூணாவது மூன்றாவது இளையராஜா, நான்காவது அறுபத்தி.